M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கேரள வயநாடு நிலச்சரிவில் இதுவரைக்கும் முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்திருப்பதாகவும் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருப்பதாகவும் கேரள அரசு அறிவித்திருக்கிறது. இந்தியாவுடைய இராணுவம், துணை இராணுவம், கேரள காவல்துறை, சுகாதார படை எல்லாம் சேர்ந்து அந்த மக்களை மீட்கிற பணியில குறைந்தபட்சம் எங்கேயாவது யாராவது ஒருத்தருடைய உயிரையாவது காப்பாற்றிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமான இராணுவம் களத்தில் இறங்கியிருக்கிறது. ஐந்து நாட்களாக சரியான சாப்பாடு, தண்ணி கூட இல்லாம கிடைக்கிற உணவுப் பொருளை சாப்பிட்டு கொண்டு இந்திய இராணுவம் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. இந்திய இராணுவம், காவல்துறை எல்லா இடத்துலையுமே வேலை செய்யறது வந்து நம்ம பார்க்க முடியும். ஒரு ஆபத்து, ஒரு பேரிடர்னா அவங்க வேலை செய்யறது அவங்களுடைய கடமை. இதுல ஒட்டுமொத்தமான கேரள மக்களுடைய மனித நேயத்தை, மனிதாபிமானத்தை நாம் பார்க்க முடிகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கேரளாவில் பாலக்காடு மாவட்டம் அட்டப்பாடி அப்படிங்கிற ஒரு பகுதியில் மது என்கிற ஒரு ஆதிவாசி இளைஞர், முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர் வந்து ஒரு பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையில் அரிசியை திருடி சாப்பிட்டாருன்னு சொல்லி அவரை அங்க இருக்கக்கூடிய ஒரு சில இளைஞர்கள் ரெண்டு கிலோமீட்டர் அவரை அடிச்சே துரத்தி கொண்டு போய் கையை காலை கட்டி அங்க இருக்கக்கூடிய ஒரு மலையில வச்சு அவரை ரொம்ப சித்திரவதை பண்ணி அவர் இறந்து போறாரு. அது வழக்காக மாறியது. அதுக்கப்புறம் அவர் அவங்களுக்கான சிறையெல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த ஆதிவாசி இளைஞரை இப்படி அடிச்சு சித்திரவதை பண்ணி கொன்றதுக்காக ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க கேரளாவில் மனிதநேயமே இல்லையா, மலையாளிகளுக்கு மனிதநேயம் செத்து போய்விட்டதா, நீங்க மதுவுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி பல பேர் கேள்வி கேட்டாங்க. மது இறந்து போனதனுடைய விளைவு தான் இந்த வயநாடு நிலச்சரிவு அப்படின்லாம் கூட பல பேர் எழுதுனாங்க. அந்த மது என்ற ஒரு இளைஞனை யாரோ நாலு பேர் சேர்ந்து கொன்னதுக்காக ஒட்டுமொத்தமான மலையாள மக்களையும் நம்ம குற்றம் சுத்த முடியாது. நாங்கள் உண்மையிலேயே மனிதநேயவாதிகள் என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்தமான கேரளா மக்களும் வயநாடு பக்கம் நின்று உதவி செய்யறாங்க. அது குறிப்பா ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம். இதெல்லாம் எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. இந்த வயநாடு நிலச்சரிவுல முண்டக்கை பகுதியில ஒரு தன்னுடைய தாயை இழந்த ஒரு ஐந்து மாத குழந்தை அப்படின்னு ஒரு செய்தி சமூக வலைதளங்களை பரவி இருக்கிறது. இதை பார்த்து ரெண்டு குழந்தைக்கு தாயாக இருக்கக்கூடிய அவங்களுக்கு ஒரு மூணு மாத கை குழந்தை இருக்கு. கணவனும் மனைவியும் கஷ்டப்பட்டு அவங்களுடைய ஊர்ல இருந்து கிளம்பி வந்து தன்னுடைய தாய்ப்பாலை அந்த தாயை இழந்த ஐந்து வயது குழந்தைக்கு கொடுத்துருக்காங்க. இதை மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் உலகத்துல நடக்காது. அதாவது நீங்க பணம் கொடுத்துடலாம், பொருள் கொடுக்கலாம், அவங்களுக்கு தங்குறதுக்கு வீட்டில் இடம் கொடுக்கலாம், சாப்பாடு போடலாம். ஆனா தன் குழந்தைக்கு வைத்திருக்கிற தாய்ப்பாலை, தனக்கும் கை குழந்தை இருக்கு, இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்துக்கிற இடத்துக்கே போய் அந்த குழந்தைக்கு ஒரு பெண் தாய்ப்பால் கொடுக்குறானா அவளை விட வேற தெய்வம் உண்டா உலகத்துல? வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படுறாங்க. அந்த பெண் தான் தெய்வம், அவ தான் உண்மையிலே குலசாமி. அதே போல இன்னொரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒட்டுமொத்தமான சமூக வலைதளத்தையும் ஆக்கிரமித்திருக்கிறது. ஒரு சுஜாதா அப்படிங்கிற ஒரு பாட்டி தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க. திடீர்னு நிலச்சரிவு வந்துக்குது. அவங்க அதை விவரிக்கும் போதே நமக்கு கண்கள் வந்து அப்படியே கண்ணீராக வந்துடும். ஒரு மூணு மாடி கட்டடம் அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு, அதாவது ஒரே நேரத்தில் ஒரு நமக்கு வந்து ஒரு பயங்கரமான மூணு ஹெலிகாப்டர் வந்து தலைக்கு மேலே ஓடனா என்ன சத்தம் வரும், அப்படி ஒரு சத்தத்தில் கட்ட டக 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 டக்குன்னு இடிஞ்சு கீழே விழுந்துச்சு. அப்படி திரும்புறதுக்குள்ள எங்களுடைய வீடு கீழே விழுது. என் மகன் என் மருமக எல்லாரும் தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ நான் வேற வழி இல்லை, என்னுடைய பேத்தியுடைய அழுகுரல் மட்டும் எனக்கு கேட்குது. ஒரு நான்கு வயது பே குழந்தை, அந்த குழந்தையுடைய அழுகுரல் கேட்குது, அவ தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கா. உடனடியாக நான் நீந்து போய் என் பேத்தியை பிடிச்சிட்டு தண்ணி என்னை அடிச்சுட்டு போகுது. ஒரு இடத்துல ஒரு பாறை இருந்துச்சு, அந்த பாறை மேலே ஏறி பக்கத்தில் இருக்கக்கூடிய காப்பி தோட்டத்தில் உள்ளே புகுந்து நான் உள்ளே போயிட்டேன். சுற்றி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, தண்ணி வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல, இரவு ஆயிடுச்சு. யாராவது எங்களை காப்பாற்ற மாட்டீங்களான்னு சொல்லி நான் கத்துறேன், கதறேன், அழுறேன். யாரு குரலும் என்னுடைய குரல் யாருக்கும் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க சொன்ன சம்பவம் ஒட்டுமொத்தமாக ம எல்லாரையும் வியக்க வைத்திருக்கிறது. தமிழ்நாடு சுகாதார செயலாளர் கூட அதை வந்து ஒரு வியப்பா போட்டிருந்தாங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு யானை, இவங்க போய் நிற்கிறாங்க. காட்டுக்குள்ள தனியாக ஒரு யானை நின்றுச்சுன்னா நிச்சயமாக மனிதர்களை பார்த்தா அடித்து கொள்ளும், இல்லை விரட்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமான செய்தி. ஆனா நாங்க கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம், நானும் என் பேத்தியும், எங்களை எதுவும் பண்ணிடாத, எங்களை காப்பாத்துன்னு சொல்லி அந்த யானைகிட்ட இவங்க கெஞ்சிருக்காங்க. யானைக்கு இவங்க பேசுற மொழி புரிந்திருக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த இடத்துல அந்த யானை இரவு முழுக்க அசையாம அப்படியே நின்றுச்சு. இப்ப இந்த யானை நிக்குது, பின்னாடி ரெண்டு யானை நின்றுச்சு. பொதுவா அப்போ அந்த யானைகள் கூட்டமா இருந்திருக்கு. கூட்டமா இருந்தா அது வந்து நம்மளை காப்பாற்றி கொள்ளவோ தற்காத்து கொள்ளவோ விரட்டிய விட்டுருக்கோம். அது என்னன்னு தெரியாது, அது நம்மளை மாதிரியான உணர்வுகள் கொண்டு கிடையாது. ஆனாலும் அந்த யானை அசையாம இருக்கு. அந்த யானையினுடைய கால் பக்கத்துல அந்த பேத்தியும் அந்த பாட்டியும் இரவு முழுக்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காலையில காப்பாத்துறதுக்கான இராணுவம் போயிருக்கிறது, அவங்களை மீட்டு கொண்டு வந்துக்கிறது. அந்த யானை வடிவத்துல நான் இறைவனை பார்த்தேன்னு சொல்லி அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை எனக்கு ப படித்த உடனே, கேள்விப்பட்ட உடனே என்ன தெரியுமா தோணுச்சு? கடந்த ரெண்டு வருஷம் முன்னாடி மசனக்குடியில ஒரு யானை ஊருக்குள்ள வந்துருச்சு. ஊருக்குள்ள வந்த யானையை இந்த சைக்கிள் டயரோ இல்லை ஒரு ஒரு டயரு, அந்த டயரை கொளுத்தி யானையுடைய தலையில ஒருத்தன் போட்டுறான். யானை துடி துடிக்க ஓடி போய் அந்த யானை இறந்து போச்சு. யானை ஊருக்குள்ள வருதுன்னு சொல்லி மக்களை வனத்துறை விரட்டுது, யானையால மக்களுக்கு பா பாதிப்புன்னு சொல்லி. ஆனா இந்த சம்பவத்தை பார்க்கும்போது யானையால மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லை, மனிதர்களால் தான் யானைக்கு பாதிப்பு. இதே வயநாடு பகுதியில் பலாப்பழத்தில் வெடி வச்சு ஒரு யானை வந்து வாய் செதறி இறந்து போச்சு. இப்படி பல சம்பவங்களை சொல்லலாம். நீங்க யானை டாக்டர் அப்படின்னு புத்தகம் இருக்கு, ஐயா ஜெயமோகன் எழுதிய புத்தகம். அந்த புத்தகத்தை சொல்லாரு, ஒரு ஒரு பீர் பாட்டில உடைச்சு நம்ம காட்டுக்குள்ள போடுறதுனால அந்த பீர் பாட்டில் யானையுடைய கால் பகுதியில் குத்துச்சுன்னா அந்த யானை கொஞ்சம் கொஞ்சமா அழுகி செத்து போயிடும். ஏன்னா யானையுடைய கால் வந்து ஒரு ஒரு மணல் மூட்டை மாதிரி இருக்கும். மணல் மூட்டை அப்படி மிருது மிருதுவாக தான் இருக்கும். அது பெரிய உருவமாக இருந்தால் கூட அந்த யானையுடைய பாதம் ரொம்ப மிருதுவாக இருக்கும். அந்த பகுதி அது அப்படியே உள்ளே போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக புழு வைக்கும். அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழுகி தன்னை வந்து பெரிய உருவமாக இருக்கக்கூடிய அந்த யானை மெலிஞ்சி வழியே இல்லாமல் காட்டுக்குள்ளே சாப்பிட வழி இல்லாமல் செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட யானையை நாம் பீர்பாட்டில் வச்சு குத்தி கொள்கிறோம், பலாப்பழத்தில் வெடி வச்சு கொள்கிறோம், தலையில் தீயை கொளுத்தி போட்டு கொள்கிறோம், எந்தெந்த வகையில் சித்திரவதமாக சித்திரவதை பண்ணுறோம். அதே போல் யானை தந்தத்துக்காக கொள்கிறோம், யானை முடிக்காக கொள்கிறோம், யானையினுடைய தோலுக்காக கொள்கிறோம். இப்படி பல்வேறு வகையில் யானைகள் வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படுகிறது. வனத்துறையும் சரி அதிகாரிகளும் சரி அதை வந்து யானையை பாதுகாக்கிறோம், காட்டை பாதுகாக்கிறோம்னு சொல்லி மக்களை அந்த பகுதியிலிருந்து விரட்ட பார்க்குறாங்க. ஆனால் இங்கே ஒரு யானை மனிதன் கூட அந்த இடத்துல இருந்தால் அவன் என்ன மொழி, என்ன சாதி, என்ன இனம், பாட்டி ஏதாவது நகை போட்டிருக்கான்னு பார்ப்பான், ஒருத்தன் பேத்தியை வந்து தவறாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் சமூகத்தில் வாழ்கிறாங்க. மனிதர்கள் அங்கே இருந்தால் கூட பாதுகாப்பு கிடைச்சிருக்குமா, அவங்களுக்கான உதவி கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனால் ஒரு யானை இரவு முழுக்க பாட்டியையும் பேத்தியையும் காப்பாற்றிருக்கிறது. இதை பா பார்க்கும்போது தான் நமக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஐயா ராமநாராயணன் படத்தில் பாம்பு வந்து மனிதர்களை காப்பாற்றும், குரங்கு வந்து காப்பாற்றும், ஆடு வந்து காப்பாற்றும், நாய் வந்து காப்பாற்றும், யானை வந்து காப்பாற்றும். யானை வந்து இந்த அவருக்காக சண்டை போடும். படத்தில் ராமராயணன் நான் எடுக்கும்போது எல்லாரும் நாய், குரங்கு, பாம்பு, யானைலாம் எப்படியா காப்பாற்றும், நான் ஹீரோனா காப்பாற்றுவார் அப்படின்னு நினைச்சோம். எந்த ஹீரோவும் காப்பாற்றல, அங்கே யானை தான் காப்பாற்றிருக்குது. அப்புறம் ராமராயண படத்தில் எடுத்தது மாதிரி நிஜத்தில் இங்கே வயநாட்டுக்குள்ள முண்டக்கை பகுதியில் நடந்திருக்கிறது. இதில் சில பேர் வந்து விநாயகரே அந்த யானை உருவத்தில் வந்தார், வந்து காப்பாற்றிட்டாரு, முருகர் வந்து காப்பாத்தினாரு, சிவன் வந்து காப்பாத்தினாரு, அல்லாஹ் வந்து காப்பாத்தினாரு, இயேசு வந்து காப்பாத்தினாருனாங்க. எந்த உருவத்தில் வந்துச்சோ, ஆனா யானை ஒரு தெய்வமாகவே வந்து காப்பாத்திருக்கு. முன்னூத்தி ஐம்பது பேருடைய மரணம் என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கே அதிர்ச்சி. ஏன்னா இவ்வளவு பெரிய நிலச்சரிவு இந்தியாவில் சமீப காலத்துல நடந்தது கிடையாது. நிலச்சரிவு நடந்திருக்கிறது, பெரிய மலைகள்லாம் கீழே விழுந்திருக்கிறது, பெரிய பேரிடர் நடந்திருக்கிறது. ஆனா இவ்வளவு ஒரு பேர் மாஸ் டெத் வந்து நடந்தது இல்லை. ஏன்னா கண்டுபிடிக்க முடியாம தெர்மல் ஸ்கேனரை வச்சு, தெர்மல் ட்ரோனை வச்சு மனித உயிர்களை தேடி கொண்டிருக்காங்க. இப்பதான் ஒருத்தன் பாறையில் ஒருத்தங்க அஞ்சு நாளா ஒரு மூணு உயிர்கள் வந்து மூணு பேர் இருக்கிறது தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களை வந்து மீட்டெடுப்பதற்கு மிகப்பெரிய சிரமத்தோடு ஹெலிகாப்டர்லாம் அனுப்பப்பட்டு அவங்கள உயிரோடு மீட்பதற்கான பணிகளை ஈடுபடுறாங்க. ஒவ்வொரு உயிரும் விலை மதிப்பு விலை மதிப்பு மிக்கது அப்படிங்கிறத இந்திய ராணுவம் மிகச்சிறப்பாக பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு வியப்பான செய்தி என்னன்னா, ராணுவத்தோடு கேரளாவுடைய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மோகன்லால் அவர்கள் ராணுவ உடை அணிந்து அவர் தன்னுடைய சில பகுதிகளில் போயிட்டு, குறிப்பாக அந்த முண்டக்கை, மேப்பாடி இந்த பகுதியில் போயிட்டு அவர் உதவிகளை செஞ்சு கொடுத்தாரு. இல்லை ராணுவத்தோட ராணுவ உடை அணிந்து மோகன்லால் நிற்கிறாங்கிற போது மோகன்லால் இந்திய ராணுவத்தில் காலாட்படை பிரிவில் லெப்டினன்ட் கேனல் அப்படிங்கிற பதவி வகிக்கிறார் அப்படிங்கிற செய்தி என்பது ஒரு புதிய செய்தியாக இருந்தது. ஏன் அவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்தே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடியே ஒரு நிறைய இந்திய இராணுவம் சார்ந்த படங்களை நடிச்சதுனால அவரை கௌரவிக்கும் விதமாக இந்திய இராணுவத்துடைய துணை இராணுவத்தின் காலாட்படையுடைய லெப்டினன்ட் கேனல் அப்படிங்கிற பதவியை கொடுத்திருக்காங்க. நிறைய இராணுவத்துக்கான உதவிகளையும் இராணுவம் செய்ய வேண்டிய உதவிகளையும் அவர் பல வகையில் மறைமுகமாக செஞ்சுட்டு இருக்காரு. சில பேர் வந்து ஐநூறுரூவா கொடுத்தா கூட அதை ஒரு ஆப்பிள் ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து அதை வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாகிராமில் ரீல் போட்டு அதை வச்சு வியூஸ் பார்க்குற, இல்லை அதை வச்சு தன்னுடைய ரசிகர்களை குசிப்படுத்த நினைக்கிற சில பேருக்கு மத்தியில் பத்து லட்சம் கொடுத்துட்டு பத்து லட்சம் ரூபாய்க்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுற ஆட்களுக்கு மத்தியில் இந்திய இராணுவத்தினுடைய துணை இராணுவத்தின் கா காலாட்படையுடைய லெப்டினன்ட் கேனலாக இருப்பதை பெருமையாக சொல்லிக்கொள்ள, அதை சரியான இடத்துல வந்து அந்த உடையை போட்டுக்கொண்டு அந்த மக்களோடு மக்களாக நிற்பது மட்டுமல்ல, மூணு கோடி ரூபாய் தன்னுடைய சொந்த பணத்தை கேரளாவுடைய இந்த நிவாரண பணிக்கு மோகன்லால் கொடுத்திருக்காரு. உண்மையிலே அவருக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட் லாலேட்டா. ஒரு பெரிய மனசு வேணும். அவர் கோடி கோடியா சம்பாதிக்கிறார் தான், இல்லைன்னு சொல்லலை. அவரை வந்து ஒட்டுமொத்தமான மலையாள மக்களும் கொண்டாடுறாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பெரும் கோடீஸ்வரர் தான், ஆயிரம் கோடிக்கு அதிபதி தான். ஆனாலும் அந்த மூணு கோடியை கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். இங்கேயும் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தது, தானே புயல், வர்தா புயல், கயா கஜா புயல், மிச்சாம் புயல், சென்னையில், தூத்துக்குடியில், கன்னியாகுமரியில், இங்கே தஞ்சாவூரில் எல்லா பக்கமும் வந்தது. நாமளும் நூற்றம்பது கோடி வாங்கக்கூடிய, நூற்றி இருபது கோடி வாங்கக்கூடிய பல ஸ்டார்களை வைத்திருக்கிறோம். யாராவது ஒருத்தர் நம்ம லாலேட்டன் மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு செய்தி இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஒற்றுமை, அந்த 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 மனிதாபிமானம், ஒரு ஒரு கஷ்டத்தில் கிடக்கும்போது உதவி செய்யணும். தாழ கிடப்பாரே தற்காப்பதே தர்மம். ஒருத்தன் கீழே விழுந்தா அவனுக்கு கை கொடுறா. நான் இத்தனை பேரை படிக்க வச்சேன், இத்தனை பேரை டாக்டர் ஆக்கினேன், இத்தனை பேருக்கு நான் ஆட்டோ வாங்கி கொடுத்தேன், இத்தனை பேருக்கு டிவி வாங்கி, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் சரிதான். படிக்க வைக்கிற நிறைய நடிகர்கள் இருக்காங்க, ஆட்டோ வாங்கி கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இப்போ மாற்றம் அப்படிங்கிற பேரில் மரியாதைக்குரிய லாரன்ஸ் அவர்கள் வந்து நிறைய உதவிகள் செய்கிறாரு. உண்மையிலே அது வந்து சமூகத்துக்கான மாற்றம். விவசாயிகளுக்கு டிராக்டர் வாங்கி கொடுப்பது. விஜய் டிவியில் கேபிஒய் பாலான்னு ஒரு தம்பி தனக்கு வருகிற வருமானத்தில் தன்னை போலவே உதவி செய்யக்கூடிய எல்லாத்தையும் கொஞ்சம் உதவிகளை பெற்றுக்கொண்டு எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறார். சமீபத்தில் பார்த்தேன், ஒரு அயன் கடை வச்சுக்கிற ஒரு அம்மாவுக்கு போயிட்டு நல்ல பிராண்டடு இது வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்காரு. இன்னைக்கு இது வரைக்கும் நீங்கள் அயன் கடை வச்சிருந்தீங்க, இனிமேல் நீங்கள் லாண்ட்ரி கடை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறாரு, ஒரு படி மேலே உயர்த்தி விடுறாரு. அந்த கேபிஒய் பாலாக்கு இருக்கிற மனிதாபிமானம், அவருக்கு இருக்கிற உதவி செய்யும் ஆற்றல் கூட, அந்த எண்ணம் கூட, அந்த சிந்தனை கூட கோடிகளில் புரளக்கூடிய பல நடிகர்களுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தம். யோ, அவன் சம்பாதிக்கிறான், அவன் நடிக்கிறான், கஷ்டப்பட்டு இது பண்றான், அவன் பணத்தை கொடுக்கணுமான்னு கேட்கலாம். ஆனா கொடுக்கணும்ல, நாம கொடுக்குற டிக்கெட்டு தான் அங்கே பணமா போகுது. இந்த பணத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சு என்ன செய்ய போறானுங்க? என்ன செய்ய போறீங்க? எவ்வளோ எத்தனை கோடி கோடியா சம்பாதிச்சாலும் அதே ஆறு அடி தான், ஆறுக்கு மூணு தான். அதே ஒரு அதிகபட்சம் சந்தன பேழை, வேற ஒன்றும் செய்ய போறது கிடையாது, அவ்வளவுதான். அப்போ அந்த கொடுக்குற மனசு இங்கே இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அங்கே கேரளாவில் மோகன்லால் மட்டும் இல்லை, நிகிலா விமல்னு சொல்லி நடிகை, அவங்க தங்களால் முடிந்த உதவி செய்கிறாங்க. பிருத்திவிராஜ் இறங்கி வந்து உதவி செய்கிறாரு. நயன்தாரா அவர்கள் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவங்க, அவங்க ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணத்தை தூக்கி கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் தங்களால் முடிந்த உதவிகளை செய்து அந்த மக்களை குறைந்தபட்சம் அந்த வழியிலிருந்து காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த ஒற்றுமை பாராட்டுக்குரியது. இங்கேயும் சிலது இருக்கு. ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவன் பக்கம் நிக்கலனாலும் கூட பரவாயில்ல, ஆனா அந்த நேரத்தில் அவனை காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் யதார்த்தமானது. அதான் அறம். இன்றைக்கு முல்லை பெரியாறு பிரச்சனை குறித்து ஒரு சில கேரளா அரசியல்வாதிகள் பேசலாம், ஒரு சிலர் பேசலாம், இதுதான் முல்லை பெரியாறு அணையினால தான் இந்த பிரச்சனை, அந்த அணையை வந்து நீங்கள் வந்து இப்போ ஸ்ட்ராங் பண்ணுங்க, அந்த அணையை இடிச்சுட்டு புதிய அணையை கட்டுங்கன்னு இந்த நேரத்தில் அவங்க பேசுறது தவறு. இதை பயன்படுத்தி கூட்டி முல்லை பெரியாறு எங்களுக்கு தண்ணி தரல, அதனால நீ நீ கஷ்டப்படுற அப்படின்னு நாம சொல்றதும் தவறு. ஏன்னா பாதிக்கப்படுறது வந்து வெறும் தம் மலையாளிகள் மட்டும் இல்லை, தமிழர்களும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. முன்னூத்தம்பது பேர்ல இருபத்தொன்பது பேர் இதுவரைக்கும் வெளியே தெரிஞ்சு இருபத்தொன்பது பேர் தமிழர்கள் அங்கே மரணம் அடைஞ்சிருக்காங்க. வயநாடை பொறுத்தளவில் அங்கே இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள்ல, அங்கே இருக்கக்கூடிய கடைகள்ல, வியாபார தலங்கள்ல, சுற்றுலாக்கள்ல அதிகமாக ஈடுபடுவது வந்து தமிழர்கள் தான். எனக்கு தெரிஞ்ச என்னுடைய உறவினர்களே நிறைய பேர் அங்கே கடை வச்சிருக்காங்க. தம்பி தம்பி அசோக்னு ஒரு தம்பி கூட அங்கே கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட உறவினர்கள் நிறைய கடைகள் வச்சிருந்தாங்க. அப்படி எத்தனையோ பேர் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழர்கள் வந்து அங்கே போய் கடைகள் வச்சிருப்பாங்க, மளிகை கடை வச்சிருப்பாங்க, துணிக்கடை வச்சிருப்பாங்க. அவங்களும் இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்ம ஒரு பிரச்சனை, ஒரு பேரிடர், ஒரு சிக்கல் என்று வருகிற பொழுது இன, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் இது எல்லாவற்றையும் தாண்டி மனித நேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா சென்னை பெருவெள்ளத்தில் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பிறமொழியாளர்கள் உதவி செஞ்சாங்க. மலையாளிகள் இறங்கி வந்து சாப்பாடு போட்டாங்க, வடநாட்டுக்காரங்க சப்பாத்தி சுட்டு கொடுத்தாங்க. அந்த இடத்துல நம்ம வந்து இவங்க இன்னாரு அவங்க அன்னாரு அப்படின்னு பார்க்கறது வந்து அது அறம் கிடையாது. ஒரு ஒருத்தனுக்கு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனை நிற்கணும். அதுக்கப்புறம் அந்த அரசியல், முல்லை பெரியாறு பிரச்சனை, காவிரி சிக்கல், அதெல்லாம் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேச ஒழிய இந்த நேரத்தில் அது பேசுவது யார் பேசினாலும் அது தவறு. அந்த அடிப்படையில் தான் நாம் தமிழர் கட்சியுடைய குருதிக்கொடை பாசறை நாங்கள் எத்தனை யூனிட் ரத்தம் கொடுத்தாலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். நம்ம சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்க ஐநூறுக்கும் மேற்பட்ட சிகிச்சை எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு ரத்தம் கொடுக்க தயாராக அறிவிச்சாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய கூடலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக நிவாரணப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு கேரளாவுக்கு ஆட்கள் போறாங்க. கோயம்புத்தூர்லேருந்து நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு நாம் தமிழர் கட்சி செல்கிறது. இப்படி நம்மளால முடிஞ்சது என்னது, பல கோடி கொடுக்க முடியாது. ஒரு அதிமுக ஒரு பெரிய பணம் படைத்த கட்சி, பெரிய கட்சிங்கிறத விட பணம் படைத்த கட்சி, அவங்க ஒரு ஒரு கோடி கொடுக்குறாங்க. உண்மையிலே திமுகவுடைய அறக்கட்டளையின் சார்பாக பல கோடியில கொடுக்கலாம். ஆனா திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒரு கோடி கொடுத்திருக்காரு. ஆனா திமுகவுடைய அறக்கட்டளை இருக்கு, முரசொலி அறக்கட்டளை இருக்கிறது, பல்வேறு அறக்கட்டளை இருக்கிறது, அதன் சார்பாக கொடுக்கலாம். அது அவங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம், அவங்க கொடுக்கணும், கொடுக்க கொடுப்பாங்களான்னு தெரியல. தமிழ்நாட்டுக்கே கொடுக்கல, அங்கங்க கொடுக்க போறாங்க. ஆனா கொடுக்கணும். ஆனா நாம் தமிழர் கட்சி பணம் இல்லை. ஆனா நம்மளால முடிஞ்சது மக்கள்கிட்ட கொஞ்சம் திரட்டி அரிசி, பருப்பு, காய்கறி, துணிமணி, பால் பவுடரு, இப்போதைக்கு அவங்களுக்கு தேவையான மருந்துகளை கொடுக்குறது. அப்படி ஒவ்வொருத்தரும் நாம் உதவி செய்தால் மட்டும்தான் அந்த மக்களை இந்த துயரத்திலிருந்து மீட்க முடியும். நிறைய பேர் உடைமைகளை இழந்திருக்காங்க.
தங்கள் கனவாக சேர்த்து வைத்திருந்த வீடு அடிச்சுட்டு போயிருச்சு. ஏன்னா வீடுங்கிறது உண்மையிலே ஒருத்தங்களுக்கு பெரிய கனவு, ஒரு தலைமுறைக்கான கனவு. ஒரு தலைமுறை வீடு கட்ட முடியாம போயிருக்கலாம், அவன் பையன் வந்து வீடு கட்டியிருக்கலாம். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாடகை வீட்டிலே வாழ்ந்துட்டு சொந்த வீடு கட்டியிருப்பாங்க. அதுல இருந்தவங்க சென்னை வெள்ளத்துல கூட வெள்ளம் வந்துச்சு, வீடு அப்படியே இருந்துச்சு. வெள்ளத்துல உடைமைகள் அடிச்சுட்டு போச்சு, பொருட்கள் அடிச்சுட்டு போச்சு, சர்டிபிகேட் அடிச்சுட்டு போச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, டிவி இதை போன்ற பொருட்கள் வந்து திருநெல்வேலி வெள்ளத்தில் கூட அடிச்சுட்டு போச்சு. ஆனால் வீடு இருந்துச்சு. அடுத்த முறை ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வெள்ளம் வடிஞ்சிட்டா வீட்டில் போய் வாழ்ந்துக்கலாங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனால் அங்கே அப்படி இல்லை, ஒரு ஊரையே காணும். ஒரு ஊர் அப்படியே தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் வடிஞ்சாலும் எதுவுமே சிக்காது, அந்த நிலம் மட்டும்தான் இருக்கும். திருப்பி அவங்க மறுகட்டுமானம் செய்து வருவதற்கு ஒரு தலைமுறை தேவைப்படும். அப்போ இன்னைக்கு நிற்கதியா நிற்கிற அந்த மக்களுக்காக நாம் பிரார்த்தி பிரார்த்தனை செய்வது, ஆறுதல் சொல்வது என்பதை தாண்டி நம்மால் முடிந்த உதவிகளை சரியான முறையில கேரள அரசின் ஊடாக நாம் செய்யணும் அப்படிங்கிறதா இந்த காணொலியுடைய நோக்கமும் கோரிக்கை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.